தமிழ்நாட்டில் உள்ள அரசூழியர், ஆசிரியர், அரசு பணியாளர்களை உள்ளடக்கிய ஒரு 14 லட்சம் பேர் உறுப்பினராக உள்ள ஜாக்டோஜியோனுடைய பேரமைப்பினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் கூட்டம் இன்று இங்கு நடைபெற்றது. இதில் இரண்டு பிரதான முடிவுகளை மேற்கொண்டிருக்கோம். ஒன்று, சமீபத்தில் ஏற்பட்ட வெள்ளம் புயலின் காரணமாக மக்களுக்கான துயர் துடைக்கக்கூடிய பணியில் மாநில அரசு கடுமையாக ஈடுபடக்கூடிய நேரத்தில் மக்களுடைய வரிப்பணத்தில் ஊதியம் பெறக்கூடிய ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், அரசு பணியாளர்கள் நாங்கள் அனைவரும் இந்த 14 லட்சம் பேரும் இந்த மக்களுக்கான துயர் துடைப்பு பணிக்காக ஒரு நாள் ஊதியத்தை வழங்குவது என்ற தீர்மானத்தை முதல் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கோம். இரண்டாவது, மக்களுடைய வரிப்பணத்தில் ஊதியம் பெற்றாலும் இந்த அரசு பொறுப்பேற்றதிலிருந்து ஒரு குடும்ப சண்டை போல தொடர்ந்து போராட்டத்தை நடத்திக்கிட்டே வர்றோம். நாங்கள் போராட்டத்தை அறிவிக்கும் போது அமைச்சர்கள் அழைத்து பேசுவது அல்லது முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு செல்வது என்ற அடிப்படையில் கடந்த 9ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் தமிழகத்துடைய முதல்வருடைய தேர்தல் வாக்குறுதியும் ஜாக்டோஜியுடைய தீவுத்திடல் மாநாட்டில் மாண்புமிகு முதல்வர் பேசியது போல மறக்கல, மறுக்கல, மறைக்கவும் இல்லைன்னாரு. ஆனா இப்ப மறுத்துக்கிட்டே இருக்காரு அப்படின்ற அடிப்படையில் அவரை நினைவுபடுத்துறதுக்காக 9ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் மறியல் வச்சிருந்தோம். மக்கள் புயல் வெள்ளத்தில் அப்படி பாதிக்கப்படும் பொழுது 4 மாவட்டம் தானே, 4 மாவட்டத்தை விட்டுட்டு தமிழக முதல்வர் கவனம் இருக்கக்கூடிய இடத்துல நம்முடைய மறியலை நடத்தலான்னு முடிவு பண்ணும்போது கூட நாங்க நிச்சயமாக அப்படி பண்ணக்கூடாதுன்னு அந்த போராட்டத்தை ஒத்தி வச்சோம். இன்றைக்கு ஏற்கனவே எடுத்த முடிவு மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் நாங்க கொடுத்திருக்கோம். அங்க இருக்கக்கூடிய பைனான்ஸ் செக்ரட்டரி, முதன்மை செயலாளர் எல்லார்ட்டையும் கொடுத்திருக்கோம். டிசம்பர் 28 என்பது கோட்டையை முற்றுகையிட்டு கடந்த ஆட்சியாளர் போல எங்களுடைய தேர்தல் கால வாக்குறுதியில மாண்புமிகு இன்றைய முதல்வர் அறிவித்த பழைய ஓய்வூதியம், மறுபுறம் எங்களிடம் கடந்த அரசு பறித்த சரண்டரை இவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அன்டில் ஃபர்தர் ஆர்டர்னு போடக்கூடிய அளவுக்கு கொரோனாவுக்கு பறிச்சதை நிரந்தரமா பறிச்ச ஒரு அரசாக இது மாறி இருக்கு. எனவே இதை மீட்பது இந்த அரசிடமிருந்து போராடிதான் மீட்க முடியும்ன்ற முடிவு இன்னைக்கு நாங்கள் எடுத்ததன் அடிப்படையில புயல் பாதிப்புகள் அத்தனையும் எல்லாத்திலும் வந்து மீட்கக்கூடிய எங்களுடைய ஒரு நாள் ஊதியத்தை கொடுத்தாலும், ஏற்கனவே திட்டமிட்ட அடிப்படையில் டிசம்பர் 28ஆம் தேதி சற்றேறக்குரிய 5 லட்சம் அரசு ஊழியர், ஆசிரியர், அரசு பணியாளர்கள் சென்னையை நோக்கி கோட்டை முற்றுகையிடுறது. அதுல கூட நான் கடிதம் கொடுத்திருக்கோம். 5 லட்சம் அரசு ஊழியர், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்கள் சென்னையை நோக்கி வந்து முற்றுகையிடுவது எங்கள் நோக்கம் அல்ல. முதலமைச்சர் சந்தித்தால் முறையீடு, சந்திக்க மறுத்தார் என்றால் நிச்சயமாக முற்றுகையிடுவது அடுத்த கட்ட போராட்டத்தை தீர்மானிப்பதன் அடிப்படையில். ஏன்னா அடுத்தடுத்து எங்களுக்கு ஜனவரி பிறந்ததுக்கு பிறகு அந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துடும், தேர்தல் அறிக்கை வந்துடும், அதுக்கப்புறம் எல்லா தேர்தல் அறிக்கை எழுத ஆரம்பிச்சிருவாங்க. இப்பயே பல பேர் வந்து எழுதிட்டாங்க. பழைய பென்ஷனுக்கான அந்த போராட்டத்தை நடத்தும் போது இன்றைக்கு தமிழக முதல்வர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது தேர்தல் அறிக்கை எழுதினதை பல மாநிலங்கள் இவர் எழுதினதை அவங்க அமலாக்கிட்டாங்க. 6-7 மாநிலங்கள் பழைய பென்ஷனுக்கு வந்தாச்சு. ஆனா இவர் தேர்தல் அறிக்கையில எழுதிட்டு இப்ப 30 மாதம் கடந்த பிறகு முதல்வருடைய வாயில பழைய பென்ஷன் வார்த்தை வர மாட்டேங்குது, பென்ஷன் வர மாட்டேங்குது, வரையறுக்கப்பட்ட ஊதியம் வர, இதை தவிர எல்லாம் வந்து வருது. நாங்க ஃபைனான்ஸ் செக்ரட்டரிட்ட நேராக கேட்டோம், மக்களுக்கு வந்து மகளிர் உரிமை தொகை எப்படி 12,500 கோடி ரூபாய் எங்கிருந்து கண்டுபிடிச்சீங்க, உடனடியாக பண்றீங்க இல்லையா? அப்ப எங்களுடைய பணம் சரண்டர் மற்ற அம்சங்கள் இதுல இருந்தானே எடுத்து கொடுத்தீங்கன்னா அவர் அமைதியா இருக்கார். அப்ப அந்த அளவுக்கு நாங்க வந்து அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்கள் பாதிச்சிருக்கோம். எனவே வந்து இந்த அரசு நாங்கள் விரும்பி கொண்டு வந்த அரசாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஜாக்டோஜியை பொறுத்தவரை அரசு ஊழியர், ஆசிரியர், அரசு பணியாளருக்கான வாக்குறுதி மீறும் பட்சத்தில் அவர்களை எதிர்த்து போராடுறதுல எந்த ரிசர்வேஷனும் இல்லை என்ற அடிப்படையில் டிசம்பர் 28 5 லட்சம் பேர் சென்னையில் அணிதிரள்றோம். அணிதிரள்ற இடம் கூட இன்றைக்கு சமீபத்தில் காவல்துறையினுடைய இது பார்த்தீங்கன்னா போராட்டத்துக்கு தகுதியற்ற அடிப்படையில் அல்லது அங்க அசம்பிளானா நோய் தான் வரும். ராஜரத்னம் ஸ்டேடியத்துக்கு பக்கத்துல வந்து அங்க போய் அசம்பிளாக வைப்பாங்க. அல்லது வந்து வள்ளுவர் கோட்டம். ஜாக்டோஜியை பொறுத்த வரைக்கும் 40 ஆண்டு காலம் நாங்க எங்களுடைய சொந்த இடம்ன்றது அரசு விருந்தினர் மாளிகை, அங்கதான் ஒன்று கூட போறோம். அரசு என்ன செஞ்சாலும் சரி 5 லட்சம் பேர் அங்க ஒன்று கூடி நாங்க கோட்டையை நோக்கி போறதுன்னு முடிவெடுத்திருக்கோம். காவல்துறை முதலமைச்சர் சந்தித்தா அவருக்கு நல்லது, எங்களுக்கு நல்லது. இல்லை என்றால் நாங்க 5 லட்சம் பேரும் கோட்டையை முற்றுகையிடுவது என்ற 2 முடிவை தீர்க்கமாக இன்னைக்கு நாங்க வந்து எடுத்தோம்.
அக்டோபர் மாதம் கிட்டத்தட்ட 10 அம்ச கோரிக்கை வலியுறுத்தி பினான்ஸ் செக்ரட்டரிட்ட நீங்க கொடுத்த மனு, பினான்ஸ் செக்ரட்டரி எந்த ரீசனுமே சொல்லாம உங்களோட கோரிக்கைகளை தட்டி கழிக்கிறாரா? கவர்மெண்ட் ஏன் வந்து நீங்க சொன்ன மாதிரி எதிர்கட்சி தலைவரா இருந்தப்போ உறுதிமொழி கொடுத்த இன்றைய முதல்வர் இன்றைக்கு ஏன் செய்ய தயங்குறார்?
ஃபைனான்ஸ் செக்ரட்டரிட்ட கொடுத்தது நீங்க சொன்னது அக்டோபர். எந்த ஃபைனான்ஸ் செக்ரட்டரி?
நிதித்துறை செயலர்.
அதான் யாருன்ற இப்போ மாறி இருக்காங்கல்ல, எல்லாமே இப்போ மாறி இருக்காங்க. இப்போ இருக்கிறது உதயச்சந்திரன். நீண்ட டிஸ்கஸ் என்பது உதயச்சந்திரனோட நாங்கள் நடத்தினோம். எல்லா டிமாண்டையும் ஒன்னொன்னா வந்து அவர் நிராகரிக்கல. கடைசியா அவர் சொன்னது, கீழே இந்த அறிவித்திருக்க போராட்டத்தை கட்டம் கட்டினதை மட்டும் கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணுங்க. இந்த அரசு அரசு ஊழியர், அரசு பணியாளர், ஆசிரியர்களுக்கு எதிரான அரசாக நீங்க நினைக்கிறீங்களான்னு நினைக்க வச்சுக்கிட்டு இருக்காரு முதல்வர் நாங்க சொன்னோம். அப்ப பல மாநிலங்கள்ல மேற்கு வங்காளம் உட்பட மம்தாவை விட இதா அந்த அம்மா பழைய பென்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க மேற்கு வங்காளத்துல. அதை உதயச்சந்திரன் இல்லைன்னாரு. மறுபடியும் நம்ம சேலஞ்ச் பண்ணோம், அப்புறம் ஒத்துக்கிட்டாரு. அப்ப டிஏ கொடுக்கறது அதை ஒரே ஒரு சின்ன இதை நாங்க சொன்னோங்க. அந்த எடப்பாடியினுடைய அரசு ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஜியோ போடுவாங்க. கொரோனாவை காரணம் காட்சி உங்களுடைய காலங்காலம் பெற்றுட்டு இருக்கக்கூடிய சரண் விடுப்பு ஓய்வூதியம் இந்த ஒரு ஆண்டுக்கு இல்லைன்னு அன்டில் ஃபர்தர் ஆர்டர் போட்டது யாரு? இந்த அரசு தானே அப்படின்னு அவர் அமைதியானார். ஆனால் அரசு வந்து ஒரு டிஸ்கஸை உருவாக்கியிருக்கோம். ஒரு மனநிலை மாறினது மாதிரி தோற்றம் தெரியுது. தோற்றத்தை 30 மாசம் பார்த்துட்டோம். இனிமேலும் காத்திருக்கான அவசியம் கிடையாது. இனி காத்திருந்தோம்னா 2024 தேர்தல் அறிக்கையில மறுபடியும் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நான் மறுபடியும் நான் தரேன்னு சொல்லி அப்புறம் எல்லாரும் எழுத ஆரம்பிப்பாங்க. அப்படிலாம் அரசு ஊழியர்கள் இனிமேல் ஏமாற தயாரா இல்லை. அவர் 3 வார்த்தை சொன்னதை நாங்கள் மறக்கவே மாட்டோம். மறக்க மாட்டேன், மறைக்க மாட்டேன், மறுக்கவும் மாட்டேன்னாரு. அந்த வார்த்தையை தான் சொன்னார். ஆனால் அவர் மறைக்கலை, அதே மாதிரி மறக்கலை. ஆனால் மறுத்துக்கிட்டு இருக்காரு. 3ல 1 நடந்துகிட்டு இருக்கு.
சார், இப்போ சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில வந்து பழைய பென்ஷன் கொடுப்பனாங்க. இப்போ நாடாளுமன்ற தேர்தலையும் அந்த அறிக்கை உங்களுக்கு திருப்பி கொடுத்தாங்க. ஜாக்டோ-ஜியோ விடுதலை பண்ணணும்.
இல்லை, அப்படி வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்ப கணக்கு தீர்க்கிறோம். போராட்டத்தை தவிர ஜாக்டோ ஜியோக்கு என்ன இருக்கு? மறுபடியும் நாங்கள் தேர்தல் வாக்குறுதிக்காக வந்து போராடுறோம் கிடையாது. எல்லா கட்சிகளும் தேர்தல் அறிக்கை எழுதுவாங்க. தேர்தல் அறிக்கைனால எங்க போராட்டமா? எங்களுடைய உரிமைக்கான போராட்டத்தை நடத்திட்டே இருப்பாங்க. தேர்தல் அறிக்கை எழுதினாலும் சரி எழுதினாலும் சரி, தேர்தல் அறிக்கையில எழுதக்கூடிய கோரிக்கையே கிடையாது. அது எங்களுடைய வாழ்வாதாரம். ஏங்க, ரிசர்வ் பேங்குடைய கவர்னர் வந்து திருடிட்டு போற திருடனை பிடிக்க மாட்டார். ரிசர்வ் பேங்க் கவர்னர் சொல்றாரு, மாநில அரசு எக்காரணத்தை கொண்டு பழைய ஓய்வூதியத்தை கொடுத்துறாதீங்க. கவர்னர், ரிசர்வ் பேங்க் கவர்னர் வேலையாது. என்ன சிஸ்டமே தெரியல. மகளிர் உரிமை தொகையை கொடுக்காதுன்னு சொன்னா அரசியல் கட்சி சும்மா இருப்பாங்களா? ரிசர்வ் பேங்க் கவர்னர் நீ இதோட நிறுத்திக்கம்பாங்க. ஆனா எங்களுடைய பென்ஷனுக்கு எங்க உரிமையும் மக்களுடைய வரிப்பணத்துல பெறக்கூடியவங்களை ரிசர்வ் பேங்க் கவர்னர் சொல்றாரு, மாநில அரசு ஒருபோதும் பழைய பென்ஷனை கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா திவால் ஆயிடுவீங்க. யார் யாரெல்லாம் இப்ப எதிரியா மாறிட்டு இருக்காங்க பாருங்க.
கோரிக்கை மீண்டும் சொல்றேன்.
எங்களுடைய 10 அம்ச கோரிக்கைகள் இருக்கு. எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கையான பழைய பென்ஷனை வழங்கிட வேண்டும், பறிக்கப்பட்ட சரண் விடுப்பு ஊதியத்தை வழங்கணும். அதே மாதிரி லட்சக்கணக்கான ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், அரசு பணியாளர்கள் அத்தக்கூலியில வேலைக்கு இருக்கிறவங்கள தேர்தல் அறிக்கையில நான் வந்து நிரந்தரப்படுத்துவேன்னு சொன்னாங்க, அதையும் வந்து உடனடியாக பண்ணணும். அதே போல 35 ஆண்டு காலம் சத்துணவு ஊழியர்களாக, அங்கன்வாடி ஊழியர்களாக பணிபுரியக்கூடியவர்கள் அவர்கள் காலை சிற்றுண்டியை கூட நாங்க பண்ண தயாருன்றாங்க. ஆனா தனியார்கிட்ட கொடுக்கறதுக்கு மன்றத்துல தீர்மானம் போடக்கூடிய அளவுக்கு இருக்கு. அவர்களுக்கான தேர்தல் அறிக்கையில எழுதுனாங்க, சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்களுக்கான வரையறுக்கப்பட்ட ஊதியத்தை கொடுப்பேன்னு சொன்னாங்க, அதையும் வந்து கொடுக்கல. சாலை பணியாளர்கள் போன்றவர்கள் வந்து ஒரு 41 மாதம் டிஸ்மிஸல்ல வந்து அரசு டிஸ்மிஸ் பண்ணி வச்சிருந்துச்சு, அதுல ஒரு பைசா அரசுக்கு செலவு இல்லை, அதை ரெகுலேட் பண்ணுங்கன்னு சொன்னா இப்படி வந்து ஏராளமான ஆசிரியர்களுக்கு சொல்லவே முடியாது. அவங்க ஏற்கனவே வாங்கிக்கிட்டு இருந்த ஒரு இன்சென்டிவ் அது போய் உதயச்சந்திரன் கேட்கிறோம், ஏங்க இன்சென்டிவ் வந்து காலங்காலமா பெற்று இருக்குது, இதை நிறுத்தி என்னத்தை நீங்க மிச்சப்படுத்திட போறீங்க அப்படின்னு அவரால் பதில் சொல்ல முடியல. வருஷத்துக்கு ஒரு முறையா அப்படி வாங்கிக்கோங்க, மாதம் மாதம் பெற்றுக்கிட்டு இருந்தேன் கல்லூரி ஆசிரியர்கள் யாரா இருக்கட்டும். இதெல்லாம் வந்து இன்றைய முதல்வருடைய தகப்பனார் காலத்துல நாங்க போராடி பெற்ற உரிமைகளை இன்னைக்கு இவர்கிட்ட இழந்துகிட்டு இருக்கோம். அதான் வருத்தமா இருக்கு. அது நாங்க அமைச்சர்கள்ட்டையும் சொல்லியிருக்கோம் நாங்க. எனவே வந்து போராடிதான் மீட்க முடியுன்ற எல்லைக்கு கொண்டு போறது கொண்டு போகாதும் இந்த ஊடக நண்பர்கள் வாயிலாக முதல்வர்கிட்ட அந்த பாலை தள்ளிட்டோம். கோட்டையை முற்றுகை இடணுமா வேணாங்கிறது இனி நாங்க கட்டுப்படுத்த முடியாது. எங்களுடைய அரசு ஊழியர், ஆசிரியர், அரசு பணியாளர்ல முதல்வர் தான் முடிவு பண்ணணும். முன்கூட்டியே அழைத்து பேசி பிரச்சனையை தீர்ப்பா நம்பிக்கை இருக்கான்னா நம்பிக்கை இருக்கு, அதுல ஒன்றும் மாறுபட்ட கருத்து கிடையாது. அந்த நம்பிக்கையை நீர்த்து போகாமல் இருக்கணும்னா இன்று முதல் மாண்புமிகு தமிழக முதல்வர் தான் எங்களுடைய போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரணும். எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரை சென்னையை விட்டு நாங்கள் போக மாட்டோம். கோட்டை முற்றுகை என்ன பண்ணி எங்களை விட்டுட்டு அங்கே வந்து ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் விட்டுட்டு அப்படி போகிறதெல்லாம் அப்படிலாம் வந்து பண்ண மாட்டோம். இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே எங்களுடைய உரிமையை மீட்கணும்னு உறுதியான முடிவை மேற்கொண்டிருக்கிறதுனால டிசம்பர் 28 5 லட்சம் அரசு ஊழியர், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்கள் சென்னையை நோக்கி அணிதிரளும். எதையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கணும்னு தான் இன்னைக்கு நாங்கள் வந்து மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் முடிவு பண்ணியிருக்கோம்.
நவம்பர் மாதத்துல 4 கட்ட போராட்டங்கள் அறிவிச்சிங்க.
ஒரு நாள் ஊதியம் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கலாம் சார்.
2024 பாராளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது நெருங்கி வருது. தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல இந்த போராட்டம் அப்படிங்கிறது அரசை நிர்பந்திக்கு அரசுக்கு வந்து ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தலாம்.
2023 ஜனவரியிலிருந்து போராடிட்டு இருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னா மனித சங்கிலி நடத்தினோம், மாவட்ட அளவில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். 2021 மாநாட்டுக்கு அழைச்சோம், 22 மாநாட்டுக்கு வந்தார். எனவே அப்படி ஒரு நிர்பந்தம் எங்களுக்கு வந்து தேர்தல் காலத்தில் நெருக்கடி கொடுத்து வாங்கக்கூடிய அளவுக்கான வர்க்கம் நாங்கள் இல்லை, படித்த பண்பட்ட வர்க்கம். அவங்களுக்கே நாங்க அரசியல் சொல்லி கொடுக்கக்கூடிய அளவுக்கு பக்குவம் பெற்ற எங்கிட்ட ஆட்கள் இருக்காங்க. எனவே நாங்க வந்து ஒரு தேர்தலை மையமாக வைத்து இந்த நேரத்தில் நெருக்கடி கொடுத்து வாங்கலாம் அவசியம் கிடையாது. எங்களுடைய உரிமைக்காக தொடர்ந்து போராடிட்டு இருப்போம். டிசம்பர் 28 கோட்டை முற்றுகைக்கு பிறகும் மீண்டும் ஜனவரி கூடி அடுத்த கட்டத்தை தீர்மானிக்கணும்னு இப்ப நாங்க வந்து முடிவெடுத்தோம். அப்படிலாம் வந்து
போராட்டம் மட்டுமே, போராட்டம் மட்டுமே தீருமா?
சார், இந்த வெள்ள பாதிப்புல மத்திய அரசு கிட்ட 5000 கோடி நம்ம சார் நம்ம அந்த வெள்ள பாதிப்புக்காக 5000 கோடி தமிழக அரசு கேட்டிருக்கு.
போராட்டம் மட்டுமே தீருமா?
ஒரு நிதி நெருக்கடியான ஒரு சூழல்ல வந்து அரசு நிர்பந்திக்கிற வகையில இந்த போராட்டத்தை நீங்க முன்னெடுக்கிறத கோரிக்கை நிறைவேற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா 5000 கோடி ரூபாய்க்கு வந்து இழப்பீடு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி நேரத்துல உங்களுடைய இந்த மாதிரி நிதி சார்ந்த
மத்திய அரசிடம் நீங்க மறுபடியும் நாங்க வந்து நிறைய அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணோம். மத்திய அரசு 5000 கோடி கொடுக்கலைனாலும் 15 லட்சம் மாநில அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், கல்லூரி ஆசிரியருடைய பணம் அதை விட 2 மடங்கு இருக்கும்.
சார் இப்ப
அவங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு மாத ஊதியத்தை கூட கொடுக்க நாங்க தயாரா இருக்கோம். நாங்க நெருக்கடி என்பது இது மாதிரி வர்றது, ஜிஎஸ்டில இருந்து வருவாயில வர்றது, ஜிஎஸ்டி வருவாய் வந்து மக்களுக்கு பண்றது, நாங்க அதுக்குள்ள போகல. பட்ஜெட் போடுறது நாங்க தானே, எங்களுக்கு தெரியாதா? 5000 கோடி மத்திய அரசு கொடுக்கலன்னா 5000த்தை விட நான் சொன்ன 15 லட்சம் பேருடைய ஒரு நாள் ஊதியம்ன்றது இப்ப என்னன்னா, ஒரு சிலர் வந்து ஒரு மாத ஊதியத்தை கூட நான் கொடுக்க தயாரா இருக்கேன். ஜீவோ போடும்போது அதுல ஆப்ஷன் வைக்க சொல்லுங்க, எத்தனை நாள்ன்றதை நான் வில்லிங்க கொடுக்குறேன்ற அளவுக்கு பேசியிருக்கோம். 5000 கோடியோட பல மடங்கு நாங்க கொடுத்த அனுபவம் உண்டு, இப்பயும் கொடுப்போம்.
சார் இந்த 5 லட்சம் பேர் ஒரே நேரம்
ஒரு நாள் ஊதியம் எவ்வளவு சார் வரும்? 14 லட்சம் பேர் ஒரு நாள் ஊதியம் தோராயமா எவ்வளவு சார் வரும் அவங்களுக்கு?
இதான் சொன்னேன், 5000 கோடியோட அதிகமா இருக்கும்னு. குறைந்தபட்சம் நீங்க பாருங்களேன், மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு 1000 ரூபான்ற மாதிரி நாங்க குறைந்தபட்சம் 1000 ரூபா வாங்குற ஆள் கிடையாது, அதை விட அதிகமாக தான் இருக்கும். ஒரு 5000 ரூபான்னு கணக்கு பண்ணுங்க, 15 ஆள்ல பறிக்க பாருங்க. நீங்க வந்து ஐஏஎஸ் அதிகாரிக்கு கொடுப்பாங்க, எல்லாரும் கொடுப்பாங்க. 5000 கோடியை விட பல மடங்கு தான் இருக்கும்.
சார் இப்ப அந்த 28ஆம் தேதி 5 லட்சம் பேர் இந்த முற்றுகை போராட்டத்தில் ஈடுபடும் போது அன்றாட அரசு பணிகள் பாதிக்கப்படுமா இல்லை இயல்பு சூழல் ஏதாவது இருக்குமா?
என்னைக்கு பாதிக்கப்படாம இருக்கு? இப்ப இந்த 4 நாள் புயல்ல பாதிக்கப்பட்டதை நாங்க தானே பாக்குறோம். அடிஷ்னல் சம்பளம் எல்லாம் வாங்கலையே. அன்னைக்கு நாங்க இழந்த மக்களுடைய சான்றிதழ் உட்பட எல்லாம் இழந்ததை நாங்க போட்டு எங்களுக்கு என்ன ஸ்பெஷல் பேவா தராங்க? ஓவர் டைம் அலவன்ஸ் எல்லாம் கிடையாது. மக்களுக்காக இரவு பகல் பார்க்காம நீங்க அரசு ஊழியர் காலைல 10 மணிக்கு வந்துட்டு 5:45 போறான்னு எல்லாரும் நினைப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. நாங்க நைட்டு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். வீட்டுல எரியுதோ இல்லையா, அங்க ஆபீஸ்ல எரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். எதுக்கு பண்றோம்? என்ன இருந்தாலும் வந்து அரசனுடைய பாலிசி தப்பா இருந்தா கூட எங்களை தானே கல்லெடுத்து அடிச்சுட்டு போறோம். நாங்க சொல்லவும் கூடாது, அரசனுடைய பாலிசியும் சொல்லக்கூடாது. சொல்லாமலே நாங்களே சமாளிக்கணும். ஒரு சம்பளம் எங்களால வாங்க முடியலங்க. ஒரு சர்வர் வந்து பேங்க்ல வந்து நம்ம சம்பளம் வந்துச்சுன்னு வைங்களேன், பேங்க் லோன் வாங்கின கடன்காரன் ஒரு நிமிஷத்துல எடுத்துடுறாங்க. என் சம்பளத்தை கிரெடிட் ஆன அடுத்த செகண்ட் ஹவுசிங் லோன் எடுத்துடுறான். ஆனா என் சம்பளத்துக்கு சர்வர் சுத்திட்டே இருக்கு, சம்பளத்தை எடுக்க முடியல. அதுக்கு மட்டும் சர்வர் கரெக்டா வச்சிருக்கான் கடனை புடுங்கிறதுக்கு. எனவே வந்து அரசு நினைக்கிற மாதிரிலாம் மக்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. அவங்களுக்கு என்ன பாதிப்பு வந்தாலும் நாங்க தான் அவங்களுக்கு வந்து நேர்த்தியா இது வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். மக்கள் ஒருபோதும் எங்களை பண்ண மாட்டாங்க. நான் ரொம்ப சந்தோஷமா போயிட்டு வாங்க, நான் நாளைக்கு கூட வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லுவாங்களே ஒழிய அப்படிலாம் மக்கள் எங்களுக்கு எதிராக யாரும் இல்லைங்கிறதுல உறுதியா இருக்காங்க.
Okay sir. Thank you.